வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்தில் குட்டிகள் அதிக வரத்து இருக்கு. அதுலேயும் ஸ்பெஷல் ஜமுனாபாரி காது குட்டின்னு சொல்கிற ஜமுனாபாரி குட்டிகளும் வரத்து இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. அது போக வந்து நம்ம குட்டி புலி அண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்படியே பதிவுக்கு போயிடலாம்.
கயிறு வாங்கிட்டு வர கயிறு.
இது வந்து திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கு. திருப்பூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் பக்கமாக வரும் இந்த சந்தைக்கு வரேன்னா வார வாரம் திங்கக்கிழமை நடக்கிற சந்தை. இன்னைக்கு நம்ம ஸ்பெஷல் வந்து கச்சை கட்டியே நிறைய வந்திருக்க மாட்டிருக்கு, 2-3 குட்டி. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம்.
அது பொட்டைண்ணா.
வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து விற்பனை எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
பரவாயில்லண்ணா.
பரவாயில்ல. இன்னைக்கு ஜமுனாபாரி ஃபுல்லாக இறங்கி இருக்க மாட்டிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இன்னைக்கு ஸ்டார்டிங் ரேட் எத்தனை ரூபாயிலிருந்து எத்தனை ரூபாய் மட்டும் இருக்குண்ணா?
Welcome to Tamilsingam channel.
1500 ரூபாயிலேருந்து 8000 ரூபாய் வருது.
1500 to 8000. குட்டிகள் எல்லாமே மேய்ச்சல் தரத்துல தான் அதிகமாக இருக்க மாட்டிருக்கு இன்னைக்கு.
ஆமாண்ணா, மேய்ச்சல் தரத்தில் தான் அதிகம்.
சரி, ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாங்களா?
போயிடலாம்.
அப்படியே எடுங்க ஒவ்வொன்றா.
ஃபர்ஸ்ட்ல ஆமாம்,
ஃபர்ஸ்ட் சிறுசுல இருந்து போயிடுவோம். சேலம் கருப்பு
சேலங்கருக்கு பொட்டைக்குட்டிண்ணா.
ரெண்டுமே மூட்டுக்குட்டி.
ஆமாம், இது 1500 ரூபா வருதுண்ணே.
என்ன ரேட்னா வருது ஒரு குட்டி? எத்தனை நாள் இருக்குங்க ஒவ்வொன்றுக்கும்?
இது அவ்வளோதானே, ஒரு வாரம் 10 நாள் அவ்வளோதான் இருக்கும்.
10 நாளைக்குள்ளதான் இருக்கும்.
இது பாட்டில் பாலுக்கு செட் ஆகாது.
குட்டி வச்சிருக்கிறவங்களுக்கு, அதாவது ஆடு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
செட் ஆகும்.
ஏன்னா ஆடு வச்சிருக்கிறவங்களுக்கு குட்டி இயற்கையாக வளர்த்துற தன்மை அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
அதனால ஆடு இருக்கும்போது அது கூட சேர்ந்து இது இதாகிக்கும்,
அந்த பாலுக்கு தான் செட் ஆகும். வீட்டு பாலுக்கு இது செட் ஆகாது.
செட் ஆகாது. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆனால் 2-3 ரூபா வருது. 2600 ரூபா கொடுக்கணும்.
2600 ஃபைனல்.
ஃபைனல் 1300 தான் கொடுக்கணும்.
சரி, ஓகேண்ணா. அடுத்து குடி
கொடியில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது.
ஒன்னே ஒன்று தான் இருக்கு.
ஆமாம், கொடியில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது.
இது என்ன கெடாயா பிறவைங்களா? கெடா குட்டி, கொடியாட்டு குட்டி. கொடியாட்டு குட்டியிலே கெடாயி. அது பிறவைங்களா? நாட்டுக்குட்டி, அதுவும் கெடாயா?
இது கடை தான்.
என்ன ரேட்னா வருது ரெண்டும் சேர்ந்து?
ஆனால் இது 2200 வருது. 2 ரூபா. இது 2700 வருது.
ஆ 2500னா கொடுக்கலாம்.
2500.
இது எத்தனை நாளான குட்டினா ஒன்றும் 20 நாள் தான் இருக்கும்.
இது அவ்வளோ 20 நாள் இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி வேணா என்ன வேணாலும் வாங்கலாம். இந்த மாதிரி குட்டி கிடைக்கிறது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து கச்சைக்கட்டிலே பொடி குட்டி இருக்க மாட்டிருக்கு.
இருக்கு.
நம்மகிட்ட இல்லைங்கிற வார்த்தை ஒண்ணுதானே இல்லை.
இல்லைங்கிறது மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லாமே இருக்கு. கச்சைக்கட்டி கெடாயா பிறவைங்களா?
கிடைக்குண்ணே.
கெடா. கச்சைக்கட்டிலே கெடா குட்டி. இது எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது அவ்வளோதான ஒரு 15 நாள் இருக்கும்.
5 நாள் தான் இருக்கும். என்ன ரேட் வருதுங்க?
இது 3200 ரூபா வருதுண்ணே.
3200. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 3 ரூபானா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா.
அதுல கச்சேட்டிலே பெருசு இருக்கு.
பெருசு அடே மண்ணா, நல்ல சைஸு. இது என்ன ரேட் வருதுங்க?
இது 4 ரூபா வரும்.
4 ரூபா. ஏன் அத்தனோண்டு பொடி குட்டி 3200 சொல்கிறீங்க, இது நல்லா அதை விட பெருசாக இருக்குது, 4 ரூபா தான் சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஏன்
அதனால சிறு குட்டி அதிகம் கிடைக்க மாட்டேங்குது.
சிறு குட்டி தான் அதிகமாக கிடைக்கல.
பெருசு போக போக நிறைய கிடைக்குது.
இது எத்தனை நாளான குட்டி இருக்குங்க கையில் வச்சிருக்கிறது?
இது ஒரு மாசம் இருக்குண்ணே.
ஒரு மாசமான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
3800 ரூபா கொடுக்கலாம்.
3800னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் கொடுக்கலாம். ஆனால் இந்த குட்டி எல்லா நாளும் கிடைக்கிறது வாய்ப்பு என்னைக்கா ஒரு நாளைக்கு தான்.
சரி ஓகேண்ணா. கிடைக்காது ரேரு.
அதான் இங்கே வந்து நம்ம மதுரை போனால் தான் கிடைக்கும், இந்த லைனில் கிடைக்கும் வாய்ப்பு.
வாடிப்பட்டி தான்.
ஆமாம்,
சரி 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 ஓகேண்ணா. என்ன அடிக்கரிஞ்சியில் சேருமா இதில் சேருண்ணா?
அடிக்கடி கணக்கு
அடிக்கரிஞ்சிலே கண்கருப்பு, காது ஊசி காதோடு இருக்கு.
அதுதான்.
இது கெடாயா பிறவைங்களா?
ஆனால் கேட்டா
கெடா குட்டி. எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ஒரு மாதத்துக்கு
ஒரு மாசமான குட்டி. என்ன ரேட்னா வரும்?
3200 ரூபா.
3200. ஃபைனல் 3 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
3 ரூபா கொடுக்கும்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அடுத்து சம்னா பறிக்கலாமா?
நாட்டு வெள்ளாடெல்லாம் முடிஞ்சுங்களா?
அதான் அதுல ரெண்டு அதுல ரெண்டு போட்டோம்ல.
அதோட போதுங்கிறீங்களா? சிரோகி வந்திருக்க மாட்டிருக்கு.
இருக்கு, ரெண்டு இருக்கு.
எல்லாமே ஜோடி தான் இன்னைக்கு. வாவ் வாவ், ஆளு சிக்க மாட்டேங்குது. இந்த குட்டி வந்து என்ன ரேட்னா வரும்?
ஆனா ரெண்டு 11 ரூபா வரும்ண்ணே.
2 11.
அதான்.
ரெண்டும் புள்ளதான். அடாடாடாடாடா, அதுக்குள்ள உள்ள ரெண்டு பேரும் விழுந்துட்டாங்க. ரெண்டுமே புள்ள. ரெண்டுமே வெள்ளிக்கண்ணோடு இருக்குங்களா?
ஆமாண்ணா, அதான் பாருங்க, நீங்களும் பாத்துங்க.
ரெண்டு வெள்ளிக்கண்ணோடு இருக்கு, ரெண்டுமே புள்ள.
ஆமா, 10 ரூபா கொடுக்கும்.
என்ன ரேட்னா வருது? 10 ரூபாய்னா கொடுக்கலாம். எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு மாசத்துக்கு குட்டிண்ணே.
ஒரு மாசம். தலை கடிக்குமா இல்லை மேய்ச்சலா?
மேல் மேல் மேய்ஞ்சால் பால் போடணும்.
பால் போடணும், அதான் பெஸ்ட்டு.
போட்டால் தான் நல்லா வரும்.
அப்பதான் கொட்டி உடையாம வரும்.
ஆமா,
சரி ஓகேண்ணா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
10 ரூபான்னு கொடுக்கலாம்.
10 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி சரிண்ணா. அடாடாடாடா, ஆள் கையிலே சிக்க மாட்டீங்கண்ணா. இது என்ன பிஸ்கட் கலரு?
ஆ, தலைச்சேரி.
தலைச்சேரி நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆ, 4500 ரூபா.
இது என்ன ரேட் வருங்க? 4500. கடாயா பறவையாண்ணா?
ரூபா
இரவை குட்டி. நல்லா அழகு, மூஞ்சி லட்சணம் ஜம்முன்னு இருக்கு. வெள்ளிக்கண்ணோட பாலுக்கு பற. இது என்ன ரேட்னா வருது?
4 ரூபான்னு கொடுக்கலாம்.
4 ரூபா ஃபைனல்.
ஃபைனல் 4 ரூபான்னு கொடுக்கலாம்.
ஃபைனல்ல 4 ரூபா தான். குட்டி இது எப்படி நல்லா பெருவெட்டுரகமா வருமா?
ஆடு மொட்டாட வருமா தலைச்சேரி.
நான் சாட்டை வர மாதிரி இருக்குது இப்போவே. ஒரு மாசம் குட்டிங்களா?
ஒரு மாதம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
ஆனால் இது ரெண்டு ஜோடி ஒரு ஆட்டு குட்டி.
ஒரு ஆட்டுக்குட்டி தலைச்சேரி தான்.
தலைச்சேரி தான். ஆமாம்
நல்ல சட்டைக்குட்டியாட்டு இருக்கு, கருப்பு சட்டை இருக்குது.
ஆமாம், ரெண்டு ஒரு தாய் குட்டி.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்றுங்களா?
கிடாய் ஒன்று பிரிவு ஒன்று.
என்ன ரேட்டு வருதுங்க?
ரெண்டு 9 ரூபா வருதுண்ணே.
9 ரூபா. எத்தனை மாசமான குட்டிங்க?
இது 1.5 மாதம் இருக்குண்ணே.
1.5 மாசம். விட்டா காலர் கடிச்சு துப்பிடுற மாதிரி இருக்கு. 1.5 மாசம் குட்டி 8,500 ஃபைனல்.
8500 ரூபாண்ணே. 9 ரூபா சொன்னா 8500 ரூபா கொடுக்கலாம்.
9 ரூபா சொல்லி 8,500 கொடுக்கலாம். இது இப்போ 1.5 மாசமான குட்டிங்கிறீங்க, இதுக்கு பால் காட்டணுமா இல்லை விட்டா அதுவே மேய்ஞ்சிக்குமா?
பால் காட்டணும், நல்லா மேய்ச்சிக்கிறது இருந்தாலும் ஒரு 10 நாளைக்கு காட்டினா தான் குட்டி உடையாம வரும்.
இப்போ வந்து என்ன வெயிட் வருங்க இந்த குட்டி?
இப்போ பார்த்தீங்கன்னா சரி ஒரு 7, 7.5 கிலோ ஒரு ரெண்டு சேர்ந்து.
ரெண்டும் சேர்ந்து 7.5 கிலோ வருது.
ஆமாம், வெயிட்டு.
சரி ஓகேண்ணா. அடுத்து
பையனை கேட்டு அப்புறம் ரெண்டு கொடுங்க.
அடுத்து ஜமுனாபாரி பிறவக்குட்டி.
என்ன போட்டு வரைக்கும் இப்படி எல்லாம் ஜாகாது. உங்களுக்கு
இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் இது 7500 ரூபா.
7,500. ஆள் செம சூட்டி பாட்டு இருக்குது, நிற்க மாட்டேங்குது. பிறவைங்களா?
ரூபா
பிறவைக்குட்டி வெள்ளிக்கண்ணோடு இருக்குது, பார்க்குற ஜம்முன்னு நல்ல சூட்டிப்பு வேற. என்ன ரேட்னா வருதுன்னு?
7500 7 ரூபா கொடுக்கும்.
7 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். ஆள் பறக்கிறாரு பாலுக்கு. ஃபைனல் 7 ரூபாய்னா பண்ணலாம். இது எத்தனை மாசம் குட்டிங்க?
இது ஒரு 2 மாதம் இருக்கும்.
2 மாசமான குட்டி. சரி ஓகேண்ணா. அடுத்து
தூக்கமில்ல வெயிட்டு.
அடேங்க அப்பா கடாயி. இது என்ன ரேட்னா வருது?
ஆனால் அது 8 ரூபா வரும்.
8 ரூபா. இது எத்தனை ஒரு 2.5 மாசம் இருக்குங்களா?
2.5 மாதம் 3 மாதம்.
3 மாசத்துக்கு பக்கமா இருக்கும். மேய்ச்சல் குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலாங்க?
ஆனால் 8 ரூபா 7500 ரூபா
7,500னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ண.
சரி ஓகேண்ணா. அடுத்து பெரிய சைஸா இருக்கு.
ஆமாண்ணே, இது 8500 ரூபாண்ணே.
இது என்ன ரேட்னா வரும்? 8,500 ஃபைனல்.
8 ரூபாண்ணே கொடுக்கும்.
8 ரூபானா ஃபைனல் கொடுக்கலாம். இது எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
ஆனால் இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோ வெயிட் வரும்.
7 கிலோ வெயிட் இருக்கும். ஆள் செம சூட்டிப்பு. கால் ஊக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கடாய்க்கு இருக்கிற மாதிரி பெரிய கடாய்க்கு இருக்கிற மாதிரியே இருக்குது. 7
8500 8 ரூபாண்ணே கொடுக்கும்.
8 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து
வைக்க முடியாது.
கையெல்லாம் வலி எடுக்குது, இருந்தாலும் அப்படியே காமிச்சிடலாமா?
ஆ
அவர் வேற கை வலிக்குதுங்கிறாரு. இந்த ரெண்டு குட்டி பார்த்துடலாண்ணா.
ஆ ரெடி பார்க்கலாம்.
இது என்ன ஜமுனா பாரியா தானே?
ஆமாண்ணா,
இது என்ன ரேட்னா வருது?
ரெண்டு 16 ரூபா வருதுண்ணே.
ரெண்டும் சேர்ந்து 16.
பையன் ஒன்று புள்ள ஒன்று.
பையன் ஒன்று பிள்ளை ஒன்று, ஜோடி ஒரு ஆட்டும் குட்டிங்களா?
ஒரு ஆட்டு
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
5 ரூபான்னு கொடுத்துடலாம்.
5 ரூபானா கொடுக்கலாம். அது கெடா, இது பிறவையா?
ஆமாண்ணா,
அதாவது குமிஞ்சிட்டு இருக்கிறது கெடா குட்டி.
இது பிரிவே இது
இது கெடாயி, அது பிறவை.
ஆமாம், 14 ரூபா கேட்டாங்க.
சரி சரி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
14 ரூபா கேட்டாங்க.
இல்லை, 15 ரூபா கொடுத்துருவோம்.
5 ரூபாய்னா தான் ஃபைனல் முடிக்க முடியும். எத்தனை மாசமான குட்டிண்ணா?
இது 4 மாதம் இருக்கு.
4 மாசமான குட்டி. ஃபைனல் 5 ரூபா.
15 ரூபா.
சரி ஓகேண்ணா. அப்படியே அங்கே இருக்கிறது பிறவு குட்டி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருதுங்க ரெண்டு குட்டியுமே?
அண்ணா ரெண்டு 15 ரூபா வருது.
5 ரூபா. இது ஜமுனாபாரி தான்.
ஜமுனா பேர் தான்.
5 ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
14 ரூபா கொடுத்துருவோம்.
14னா கொடுக்கலாம். சரி சரி. இது எத்தனை மாசமான குட்டிண்ணா?
இது ஒரு 3 மாதம் இருக்கு.
3 மாசமான குட்டி. சரி ஓகேண்ணா. இது சிராகியாண்ணா?
ஆ சரி ஓகே.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா ரெண்டும் சேர்ந்து 7500 ரூபா வருது.
7500. ஃபைனல் 11 புள்ள ஒன்று.
பையன் புள்ள ஒன்று, பையன் புள்ள ஒரே ஆட்டு 7 ரூபா கொடுக்கும்.
ஒரு ஆட்டும் குட்டிங்களா? ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 7 ரூபாய்னா ஃபைனல் முடிக்கலாம்.
எல்லா நாளும் கிடைக்கல, இன்னைக்கு தான் கிடைச்சிட்டு இருக்கு.
இது அதிசயமாக கிடச்சிருக்கு.
ஆமா, யார் முத புக் பண்றாலும் அவங்களுக்கு.
சரி சரி, அவங்களுக்கு தான். சரி ஓகேண்ணா. அடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதானே.
அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
97 51 97 47 92.
ஆ ம் 92. எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர், ஆதி குன்னத்தூர் திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர்.
ஆ ம்
ஆனால் வேலூர்னா அந்த வேலூர் இல்லை, பரமத்தி வேலூர்.
பரமத்தி. ஆ ஆதி குன்னத்தூர் வந்துடுவீங்க.
அடுத்து ஆதி குன்னத்தூர் வந்து.
அப்படியே மறுபடியும் ஒரு தடவை உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிட்டு எந்த டைமு கூப்பிட்றதுன்னு சொல்லிடுங்க.
ஆமா, அது ஏனே தூங்க விட மாட்டேங்கிறாங்க.
ஏன்னா நம்மளாலேயே தூங்க வராது, நைட்டு 12 1 மணிக்கு கூப்பிடுவாங்க.
97 51 97 47 92.
ம் 92.
கூப்பிடுற டைம் வந்து காலையில் 6 to 10 மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
அதாவது morning 6 AM to 10 AM. Evening
Evening வந்து 4 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
வந்து 4 AM to 8 AMக்கு வந்து only contact for the seller you know. ஓகேண்ணா.
8 மணிக்கு மேலே கூப்பிட்டாலும் எடுக்க மாட்டேன், தூங்கிறேன், கோச்சிக்க வேண்டாம்.
8 மணிக்கு மேலே அண்ணன் வந்து ஸ்லிப்பு தூக்கத்தில் இருப்பார் அவன், அதனால கூப்பிட வேணாம்னு இருக்காரு.
வண்டி ஓட்ட.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளாக கொடுத்துருங்க.
அனுப்பிச்சு.
ஓகே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.